காட்டு வாசிங்க கடாயோட வருதுங்க. ஏற்கனவே எங்கே கட் பண்ண கறியை ஆட்டையை போட்டு வந்த மாதிரி இருக்குது. கையில் ஒன்று ரெண்டை பிடிச்சிக்கிச்சிங்க. ஏதோ தக்காளி வெங்காயத்தோட வந்துக்குதுங்க. ஆ, ஆரம்பிக்குதுங்க அலப்பறைய. ஓஹோ, ஆ கூடுங்கடா, நல்லா கூடு. ஆ, கறி கடைக்காரன் கூட இந்த அளவு சீன் விட மாட்டான்ப்பா. ஓ, மூணு மஞ்சளை வச்சு அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? அரைச்சிக்கிட்டு இருக்காங்களா? ஆ, மூணு மஞ்சள் இவ்வளோ வந்துருச்சா? டேய், கப்சாவுக்கு ஒரு அளவு இல்லையாடா? மூணு மஞ்சள் ஆடா இவ்வளோ வந்தது. ம் ஏண்டாடி ஏன்டா இப்படி சீன் விடுறீங்க? ம் எலும்பை தனியாக எடுக்கிறாங்களா? கறியை தனியாக எடுக்கிறாங்களா? கொத்துக்கறி மாதிரி நல்ல கறி மாதிரி இல்லை, இது கொத்துக்கறி மாதிரி அரைக்கிறாங்களா? அறுக்க தெருக்காரனா ஆடு அறுக்க விட்டா இப்படிதான் ஐயா இருக்கும். சரி சரி, என்னமோ கட் பண்ணுங்க, நாங்களும் பார்க்கணும்னு இருக்குது. என்ன தலையெழுத்து, என்ன பண்றது? சரி, என்ன திருட்டு மாங்காவை போடுறானா கேமராமேன்? சரி ஓகே. ஓ, அதுக்குள்ளார வெட்டி போட்டாங்களா? பாய்கிட்ட கொடுத்து கட் பண்ணிட்டு வந்து இந்த ஆளுங்க இப்படி போடுறாங்களோ? ஓகே ஓகே, சரி ஓகே. படம் காட்டுறதுக்கு படம் காட்டுனா என்ன? சரி, மட்டனை கழுவிட்டாங்களா? நல்லா பார்த்துங்க மக்களே, இந்த கறி ஏறக்குறைய பத்து கிலோவுக்கு இருக்க இருக்கிற கறி. பார்த்துக்கிட்டீங்களா? தக்காளிய வேற தக்காளிய கழுவிருக்காங்க. வானலை வச்சிட்டாங்க. வானலை வச்சு அடுப்பை வத்த வச்சிட்டாங்க. இது வந்து சுத்தமான எண்ணெய்ன்னு ஏற்கனவே நாலு நாளைக்கு முன்னாடி வச்ச எண்ணெயை எடுத்து ஊத்துன மாதிரி இருக்கு. மிளகாவை வறுக்கிறாங்களாம். எவ்வளோ? வெறும் நூறு கிராம் மிளகா கூட கிடையாது. ஒரு இருபது இருபத்தஞ்சி கிராம் மிளகு கூட கிடையாது. ஒரு ஐம்பது கிராம் மல்லி கூட கிடையாது. எவ்வளோ அது குறைய பார்த்தோன்னா கால் கிலோ கூட கிடையாது. ம் இதை பார்த்துட்டு எவனா சமைச்சானா அவன் செருப்படி தான் வாங்கணும். என்ன பண்றது? இதை பார்த்து எவனா சமைக்கிறவன் அவன் நான்கு தான் ஜாவான். என்ன பண்றது? பார்க்குறவன் பார்த்து தானே ஆகணும். ஓ, போட வச்சு அரைக்கிறாங்கப்பா. எவ்வளோ கால் கிலோ கூட போடாத மசாலாவை போட்டு அரையோ அரைனா அம்மியில் அரைக்கிறாங்களாம். எவ்வளோக்கு? பத்து கிலோ கறிக்கு. ஓகே பா, கால் கிலோ மசாலா ஒரு உண்ட அளவுக்கு வந்துருச்சா? இன்னும் மறுபடியும் மசாலா இருக்குதான். எவ்வளோ என்ன ஏதுன்னு ஒன்று காமிக்கிறது கிடையாது. இவங்களா ஒன்று போட்டுக்குவாங்க, இவங்களா ஒன்று செஞ்சுக்குவாங்க, இவங்களா பண்ணிக்குவாங்க. சரி, வெங்காயத்தை வெட்டுறாங்க, வெட்டட்டும் பார்க்கலாம். சரி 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 சரி. தொட்டாசை நீங்கள் இப்படி சுரங்க விட்டா என்ன அர்த்தம்? மதுண்டு வாண்டெல்லாம் வந்து இப்படி சொல்லிட்ட விட்டா என்ன அர்த்தம்? சரி, இப்படி படம் காமிச்சு நம்மளுக்கு வந்து அதுக்குள்ளார இதெல்லாம் எல்லாம் படம் காமிச்சு பக்காவா சீன் போடுறாங்கன்னு அர்த்தம். சரி ஓகே, படத்தை பார்த்து தானே ஆகணும். நல்லா பார்த்துங்க மக்களே. ஏற்கனவே நான் என்ன சொன்னேன்? கால் கூட தேராத இந்த மல்லி மிளகா இதெல்லாம் சேர்த்தா எவ்வளோ வந்திருக்கு?
அரை கிலோ ரெண்டு ஊந்த அளவுக்கு வந்திருக்கான். மஞ்சத்தூளரை ஓடு போட்டாங்க. எவ்வளோக்கு? பத்து கிராம் கூட இல்லை, அதை போட்டு இது பண்ணிட்டாங்களா? எல்லாமே மஞ்சள் ஆயிடுச்சான். ஏறக்குறைய ஒரு கிலோ மசாலா அளவுக்கு கலந்துட்டாங்களாம். ம் கலங்க கலங்க. எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி மட்டனை போட்டு மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்ல மசாலா கலக்குறாங்களாம். சரி, கல் உப்பை வந்து கொத்து கொத்துன்னு கொத்தி அரைச்சிட்டாங்களாம். அதையும் சேர்க்குறாங்களாம். மக்களே, காலு கிலோ மசாலா அரைச்சது எவ்வளோ? காலு கிலோ. இந்த காலு கிலோவுக்கு பத்து கிலோ கறியில கலக்கணும்னு சொன்னா வீட்டில் சமையல்காரியில வேலைக்காரியே விளக்கு மாத்த எடுத்துட்டு வந்து அடிப்பா. இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு தலையில ஏறியுது. என்ன பண்றது? சரி பார்ப்போம். ம் மசாலா கலக்கணும்னு ஒரு முறை இருக்கு. முறை இல்லாம ஒரு வீடியோ எடுக்கிறது எதுனா இந்த ப்ரோக்ராம் தான் நினைக்கிறேன். சரி ஓகே, ஏதா மசாலாவை கலந்து போட்டாங்க. எல்லாம் ஓட்டு எல்லாம் ஊற வச்சுட்டாங்க. ஓ, இதுல ஒரு அஞ்சு, அதுல ஒரு அஞ்சு, பத்து கிலோ கறிக்கு மசாலா ஊற வச்சுட்டாங்க. எவ்வளோ கால் கிலோ மசாலாவில் ஏதோ ஒரு நாலு விரவு எடுத்துட்டு வந்து சொல்லி விரவு எடுத்துட்டு வந்துட்டாங்க. மறுபடியும் தமான கேரள எடுத்து ஊத்திட்டாங்கப்பா. அடுப்பை வத்த வச்சுட்டாங்கப்பா. எவ்வளோ? நாலு நாலு பட்டை, ரெண்டு இலை, ரெண்டு சோம்பு, ரெண்டு லவங்க பட்டை. இதுக்கு எவ்வளோக்கு? பத்து கிலோவுக்கு இதுதானப்பா. ஓ, பத்து கிலோவுக்கு இவ்வளோ இருந்தாவே போதுமாப்பா. நம்ம தின்றவன் நம்ம தின்னவ போறோம், எவனோ தின்றான். சரி, வெங்காயம் எவ்வளோப்பா வெட்டியிருப்பாங்க? ஏறக்குறைய ஒரு கிலோ வெங்காயம் கூட இல்லையாப்பா. வெறும் வெங்காயம் பட்டை லவங்க இதை போட்டு எண்ணெயில வேக வைக்கிறாங்கப்பா. இதுல வந்து ஒரு மசாலா கிரேவி எல்லாமே ஒண்ணுமே கிடையாதுப்பா. இதெல்லாம் நல்லா வேக வைக்கிறாங்க. சரி, வேக வச்ச உடனே எடுத்து இதை போட்டுட்டாங்கப்பா. இதே மசாலா கலந்ததை எண்ணெயில போட்டுட்டாங்கப்பா. போட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா. நல்லா பாத்துங்கப்பா. இந்த தட்டில் எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு ரெண்டு மூணு கிலோ கறி இருக்கும். ப்ராக்டிக்கலா பார்த்தா மூணு கிலோ நாலு கிலோவே இருக்கும். இதுல ஒரு நாலு கிலோ. நான் ஒரு எட்டு கிலோ கறிக்கு ஒரு கிலோ வெங்காயத்தை போதுன்னு சொன்னா எந்த சமையல்காரன்கிட்ட சொன்னா அவன் நம்மள வந்து அடியில இருக்கிற சளியை துப்பி மேல துப்பி விடுவான். என்ன பண்றது? சமையல்காரனுக்கு வந்த சோதனை. சமையல்காரன் பாக்குறானே, இதை ஏதோ ஒரு கமான்ஸ் பண்ணியிருப்பானா? எவனும் பண்றது இல்ல. சரி ஓகே, நம்ம தானே பண்றல்ல, பண்ண பண்ண இனிமே பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சரி ஓகே, பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ம் ஓ எப்பா, மட்டன் வந்து நார்மலாவே குக்கர்ல வேக வச்சாவே அவ்வளோ சீக்கிரத்துல வேகாது. இவங்க ஒரு நாலு சுள்ளி அடுப்ப வச்சதுல வேக வச்சா அவ்வளோ அளவுக்கு வெந்து போச்சா? எப்பா, படம் காட்டுறதுக்கு ஒரு அளவு இல்லையா? மேல படம் காட்டுறேன்னு சொல்லி தேனியில இருந்து எல்லா ஈயம் இதுல ஊட்ட விட்டுருவாங்க போலக்குது அப்பா. சரி ஓகே, நம்மளா தின்ன போறோம், யாரை தின்ன போறாங்க நம்ம பார்ப்போம். எப்பா ஒரு அளவே இல்லையாப்பா. இதுல வந்து ஏற்கனவே ஒரு துளி கூட தண்ணி ஊட்டல.
சிக்கன்ல வேணா தண்ணி வரும், மட்டன்ல எப்படி தண்ணி வரும்? சரி, ஒரு அளவுக்கு ஓரளவுக்கு இந்த வேக போகும்போது லைட்டா தண்ணி வருதுன்னு வச்சுக்கு. இது எப்படி அடி பிடிக்காம இருக்கும்? மட்டன் வந்து நார்மலாவே தண்ணி ஊத்தாம இந்த மாதிரி பிரட்டினாவே அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சிருச்சுனாவே அது தம்பிடிக்கு பிரயோஜனம் இல்லை. எப்படி வந்து இந்த மட்டன் வந்து இதுல ஒரு கிரேவி கூட இல்லை, இது வந்து எப்படி வந்து என்னையா இது நம்புற மாதிரியே இல்லையா? இப்படி இப்படி ஊத்தலாம் வந்து இவ்வளவு கிரேவி ஆயிடுச்சா? இதுல இடையில கலந்த மசாலா கிரேவி என்னன்னு கேமராவில மறைச்சிட்டாங்களா? இல்ல என்னத்த பண்றது? இவ்வளவு கிரேவி வந்திருக்குமா மக்களே? நீங்களே சொல்லுங்க. இதெல்லாம் காய்ச்சி பக்காவா தான் இருக்கு. சரி ஓகே, இது என்னமோ நெய்யா, இதை எங்கோ இருந்து நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்ச நெய் மாதிரி இருக்குது. சரி ஓகே, எவ்வளோ அது? ஒரு ஐம்பது நெய். இந்த ஐம்பது நெய் எட்டு கிலோ கறிக்கு போதும்னு இவங்க சொல்றாங்க. இது வந்து செட்டிநாடு ஃப்ரையா? சரி ஓகே, செட்டிநாடுதாரங்கிட்ட சொன்னாவே நம்மளை செருப்பு எடுத்து அடிப்பான். செட்டிநாடு பேரையே கெடுத்துட்டே ஆடா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இருப்பான். ஆமா, மட்டன் கிரேவி மட்டன் ஃப்ரை மட்டும் தான் காமிச்சாங்க. இது எங்களை ஆட்டுக்கார சூப் மாதிரி வச்சதை காமிக்கவே இல்லை. ஓ, கேமராமேன் இதுல இருந்ததுனால அதை எடுக்க மறந்துட்டாப்லையோ. ஓ, ஒரு சும்மா ஒரு கிளாஸ் இலையில இப்படி தெளிச்சாவே போதுமா, இலை சுத்தமாயிடுமா? சரி, இவங்க சுத்தம் அப்படிதான். சரி, நம்மள பார்த்துக்கோ. வச்சுட்டாங்கப்பா விருந்து. சரி, பாவப்பட்ட பிள்ளைங்க இன்னைக்கு வந்து சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடட்டும், வயிறார சாப்பிட்டும், நல்லா ருசியோட செஞ்சிருந்தா நானும் சந்தோஷப்பட்டிருப்போம்பா. பாருப்பா, எலும்புலாம் போட்டு தனியாக சூப் வச்சுட்டாங்களா, மட்டன் கிரேவி வச்சுட்டாங்களா? எப்படி ஒரு கிரேவி வந்து ஃப்ரை பண்ணது இப்படி கிரேவி ஆயிடுச்சாம். நம்புற மாதிரி இருக்கையா? என்னமோ படம் காட்டுறது. ஓகே, இப்போ போடாம பாரு, ஒன்று பட்டாம் பாரு, எப்படி இருக்கு பாரு, செட்டி தாத்தா ஆட்டுனது எப்படி ஆகி போச்சுன்னு எப்படி பக்காவா படம் காட்டுறான் பாரு. ம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்மளும் வந்து நம்ம வீட்டுல நம்ம பொண்டாட்டிக்கு சவாலா நம்ம இது பண்ணணும்னு சொன்னோன்னா காரி துப்பிடுவா பொண்டாட்டி. என்ன பண்றது? இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து ஒரு சமையலை கத்துக்கலாம்னு நினைச்சுன்னா சமையல் என்பதையே நம்ம மறந்துடுமேப்பா. சரி ஓகே, பார்ப்போம். தலைவர் நல்லா சாப்பிட்றாரு, சாப்பிட்டோம். பாடுபடுற பிள்ளைங்களா சாப்பிட்றாங்க, சாப்பிடட்டும். எல்லா விவசாயிகள் வந்து சந்தோஷமா சாப்பிட்றது சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இந்த சமையல் மேலதான்ப்பா ஒரு கண் இருக்கு எனக்கு. இந்த சமையல் இவ்வளவு ருசியா இருக்குமா என்பது தான் அவன் பையன் இழுக்கும் போதே தெரியுது. பாதி வேந்து வேகாதுதான் இருக்குதுன்னு நல்லா தெரியுது. சரி, என்ன பண்றது, பாடுபடுறவனுக்கு அதாவது பசிக்கு ருசி தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ருசி தெரியாம பசிக்கு சாப்பாடு போடுறதுல ஒரு பெருமை தானப்பா. சாப்பிட்டோம்பா சாப்பிட்டோம்பா வயிறார சாப்பிட்டோம்பா. ஆனா இதை நம்பி எவனாச்சும் ஒருத்தவன் மட்டன் ஃப்ரை கிரேவி அப்படி இப்படி நீங்க வச்சீங்க, மானம் போயிடும் பார்த்துக்குங்க. இதை நம்பி எந்த எவனா ஒன்றும் படம் பார்க்கறதுக்கு வேணா சௌரியமா இருக்கும். ஆனா நம்ம சமைக்கணும் என்றால் நம்ம மானம் போய்விடும். சரி, ஒருத்தன் ஓடி போறான், என்ன புரிஞ்சுச்சா என்னன்னு தெரியல. இந்த ஓட்டம் ஓடணும். சாப்பிட்டதுல பாதி வந்துடுச்சோ புரிஞ்சிச்சோ. சரி, அம்மா ஏதாவது சாப்பிட்றாங்க. எட்டு கிலோ பத்து கிலோ கறிக்கு இத்தனை பேர் உட்காந்து சாப்பிட்றாங்கன்னா, வயிறார சாப்பிட்றாங்கன்னா பெரிய விஷயம்.